ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் புண்ணிய பூமிங்கிற ஒரு புத்தகத்தில் செல்வங்கிற ஒரு கட்டுரையில் செல்வத்தை எப்படி பெறது, அதை நேர்மையான முறையில் நம்மளால் பெற முடியுமாங்கிற வழிவகைகள்லாம் அதில் சொல்லியிருக்கார். அதில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு முறையை மட்டும் இந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாக நம்ம வளமான வாழ்வு வாழணும்னு எல்லோருமே நினைப்போம். அதுக்கு தேவையானது முதல்ல அதை அனுபவிக்க தேவையான ஆரோக்கியம் நம்மள்கிட்ட இருக்கணும், ஹெல்த்துங்கிற ஆரோக்கியம் இருக்கணும். அடுத்தது எதை எப்படி பெறணுங்கிற ஒரு கல்வியை கல்வி அறிவுங்கிற ஒரு கல்வி அறிவுங்கிறது வேணும். அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது செல்வம் வேணும். அப்போ ஆரோக்கியம், கல்வி, செல்வம் இது மூன்றும் இருந்தால் நம்ம வளமான வாழ்வு வாழறதுக்கு அத்தியாவசியமானவை இருக்குன்னு சொல்லலாம். அதுக்குள்ளே இந்த மூணுத்துக்குள்ளே பார்க்கும் பொழுது செல்வம் இருந்துட்டால் மற்ற ரெண்டுத்தையுமே நம்ம வந்து வாங்கிக்க முடியும் அப்படின்னு. பணம் இருந்தால் கல்வி கற்கலாம், பணம் இருந்தால் ஆரோக்கியமாக ஆன ஒரு வைத்தியத்து மூலமாக நம்ம ஆரோக்கியம் பெறலாம், நல்ல உணவை சாப்பிட்டு ஆரோக்கியத்தை பெறலாம். அப்போ செல்வத்தை வாழ்க்கையில் பெற்றுட்டோம்னா அதன் மூலம் எதெல்லாம் எதை வேணாலும் பெறலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது இப்போ. அப்போ செல்வத்தை வந்து எப்படி வேணால் பெறலாம்ன்றதை வந்து ஏற்றுக்க முடியாது. ஆன்மீக வழியாக பார்க்கும் பொழுது நேர்மையான முறையில் பெறக்கூடிய செல்வம் எல்லாத்தையும் பெற்றுத்தரும், பதினாறு பேர்களையும் பெற்றுத்தரும், அதோட இறைவனுடைய அருளையும் அது பெற்றுத்தரும். அதை பியூர் மணிங்கிற ஒரு கான்செப்டில் வெவ்வேறு இடங்களில் ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் விளக்கியிருக்காங்க. செல்வம் வந்து நம்ம மரபில் பார்க்கும் பொழுது ஆன்மீகத்துக்கு எதிரானதுங்கிற ஒரு கருத்துக்கு நம்ம மதிப்பு கொடுக்குறோம். அதனால என்னென்னா பணமை வந்து வெறுத்து ஒதுக்குறோம். ஆனால் அது பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய கருத்தின்படி அது அசுரனுடைய பிடியில் இருக்குது செல்வம். அதை மீட்டு நம்ம வந்து ஆன்மீகத்துக்கு உதவியாக சத்தியத்துக்குன்னு அடிப்படையில் சேர்க்கக்கூடிய பணம், நேர்மையான வழியில் சேர்க்கக்கூடிய பணமாக அது மாறணுங்கிறது அரவிந்தருடைய கோட்பாடு. அதை நம்ம மீட்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதாவது நேர்மையாக உழை உண்மையான உழைப்பால் அதை சே நேர்மையான முறையில் சே பெறக்கூடிய செல்வம் வந்து நல்ல பணம், பியூர் மணி அப்படின்னு சொல்கிறார். அப்போது செல்வத்தை தவறாக பெற்றால்தான் அந்த பெருஞ்செல்வம் அடைய முடியுங்கிறது வந்து பொதுவான கருத்து வந்து உண்மை கிடையாது. தவறான ப முறையில் பெறக்கூடிய செல்வம் வந்து அளவு கடந்து பெருகும்னாலும், பணம் அதோடைய வேலையை செய்யும்னாலும் ஒரு குறுகிய காலத்திலேயே அ அழிந்து போகிற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படும். அப்போது அன்னையை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன, அன்னையுடைய நெறிமுறைகளை, அன்னை சொன்ன கருத்துக்களை நம்ம வாழ்க்கையில் பின்பற்றதை அன்னை ஏற்றுக்கிறதா நம்ம சொல்வோம். இந்த அன்னைக்கும் செல்வத்துக்கும் உள்ள தொடர்புன்னு பார்க்கும்போது, அன்னை முறைகளுக்கும் செல்வம் பெறுவ வழி வகைகளுக்கும் உள்ள தொடர்புன்னு பார்க்கும்போது, அதை முதலாக வர்றது சுத்தம்ங்கிறது. அன்னையை நெருங்கி வந்தால் அருள் பெருகி வரும்னு சொல்லும்போது, நெருங்கி வர்றதுங்கிறது என்னென்னா, அன்னையுடைய முறைகளை நம்ம வந்து வாழ்க்கையில் கடைபிடிக்கும் போது அது இடையறாத அன்னை நினைவாக இருக்கலாம், சமர்ப்பணமாக இருக்கலாம், தியானமாக இருக்கலாம், நம்பிக்கையாக இருக்கலாம், பக்தி, நேர்மை, இதெல்லாம் அகத்தில் சேரக்கூடிய பண்புகள். அதை புறத்தில் காமிக்கும் பொழுது சுத்தமாக இருக்கிறது, தனிவான குரலில் பேசுகிறது, ஒழுங்காக வச்சுக்கிறது பொருட்களை, அந்த மாதிரியான வெளிப்படுத்தக்கிற தன்மையை பார்க்கும்போது இது இதெல்லாம் அன்னையை நெருங்கி வரக்கூடிய வழிகளாக தெரியுது. அதில் தலையாயதாக இருக்கிறது சுத்தம்ங்கிறது. சுத்தமாக சுத்தத்துக்கும் செல்வத்துக்கும் ஒரு ஆழ்ந்த தொடர்பு உண்டு. பொதுவாக செல்வம் உள்ள இடத்துலலாம் பார்த்தோம்னா சுத்தம் அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். நம்ம ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறோம், இல்லை ஒரு ஒரு செல்வம் உள்ள செல்வம் மிகுந்த இடத்துக்கு போனாலே நம்ம சுத்தம் நம்ம கண்ணில் படும். இதில் இதில் இருக்கக்கூடிய ஆன்மீக உண்மை என்னன்னா, சுத்தம் செல்வத்தை கொண்டு வருங்கிறது தான். அப்போது பொருள்களுக்கு ஜீவன் இருக்குது அப்படிங்கிறது வந்து ஆன்மீக சட்டத்தில் ஒன்று. எல்லா பொருள்லேயும் ஜீவன் இருக்குது, எல்லா பொருளையும் பிரம்மம் இருக்குங்கிறது. அந்த பொருள்களை நம்ம நல்லா கவனிக்கிறத, அதுக்கு அட்டென்ஷன் கொடுக்கறத அது விரும்ப விரும்புதுங்கிறதுனால சுத்தமாக இருக்கிறத அவை அது வந்து அதை போற்றுகிறது. அதனால் அழகாக அடுக்கி வச்சா அது வந்து அதுக்கு பெருமையாக இருக்குங்கிறது வந்து அன்னையுடைய ஒரு கூற்று. அப்போ அழகான கம்பளம் வந்து அதன் மேலே அன்னை நடக்கும்போது அவரை நிறுத்தி நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு கேட்டதா அன்னை சொல்லியிருக்காங்க. அதனோட அழகை நம்ம கவனிச்சோன்னா அது சந்தோஷப்படுதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பொருள்களை அலங்கோலமாக வைத்திருந்தோன்னா அது வந்து அன்னைகிட்ட வந்து என்னை எப்படி வச்சுருக்காங்க பாருங்கங்கிற மாதிரி குறை சொல்லுதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கான அனுபவங்களும் அன்னையுடைய நூற்தொகுதிகளில் இருக்குது. அப்போ சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்காது பிரியப்படுறதுனால நாம் அதை சுத்தம் செய்யும் பொழுது அது சார்ந்த மற்ற பொருள்களும் நம்மளை நாடி வரதை நம்மளால் பார்க்க முடியும். அதை பெற தேவையான பணமும் நம்மளை நாடி வரதையும் பார்க்க முடியும். அதனால் இதுதான் சுத்தத்தோடைய ஆன்மீக உண்மை. அப்போ பொருள்களை தெய்வமாக மதித்து அதோட தெய்வீகத்தை போற்றக்கூடிய வகையில் அதை சுத்தமாகவும் ஒழுங்காகவும் அழகாகவும் அதை அடுக்கி வைத்தோன்னா அவற்றுக்குள்ளே அதில் இருக்கக்கூடிய தெய்வீகம் வெளிப்பட்டு அருள் செயல்பட்டு அருளால் பொருள் நமக்கு பெருகக்கூடிய நிலை ஏற்படும். அப்போ இந்த சுத்தம் வந்து பல நிலைகளில் நம்மளால் பண்ண முடியும். அது அதோடைய நிலைகள் என்ன, அதை எப்படி பண்ணலாங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம்.